வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு மாவட்ட மாங்குளம் மல்லாவி பிரதேச மாவீரர்களின் பெற்றோர்களுக்கான மதிப்பளிப்பு நிகழ்வு இன்று நடைபெற்றுள்ளது. நவம்பர் 27 மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக துயிலுமில்ல காணிகளை நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் செயற்பாடுகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் நாளை ஆரம்பமாகின்றது. ஏற்கனவே கோரப்பட்டுள்ள வேட்புமனுக்கு அமைவாகவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கு ஆணைக்குழுவுக்கு சட்ட அதிகாரம் காணப்படுகின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது அளித்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துவதற்கு அனுர அரசாங்கம் முன்னுரிமை அளித்து செயற்பட வேண்டும் என எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ஃப்ரூவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பொதுமக்களிடையே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. குளியாப்பட்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். ஓரேஷ்னிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை அதிகரிக்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அந்நாட்டு இராணுவத்திற்கு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாகவே ஜோ பைடன் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் பதற்றத்தை அதிகரிக்க செய்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்வென விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாவட்டம் மாங்குளம் மல்லாவி பிரதேச மாவீரர்களின் பெற்றோர்களுக்கான மதிப்பளிப்பு நிகழ்வு இன்று நடைபெற்றுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட மாங்குளம் மல்லாவி பிரதேச மாவீரர்களின் பெற்றோர்களுக்கான மதிப்பளிப்பு நிகழ்வு மாங்குளம் வன்னியன் விடுதியில் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 10 மணிக்கு நடைபெற்ற இந்த மதிப்பளிப்பு நிகழ்வில் மாவீரர் சிங்கன் மற்றும் மாவீரர் சிட்டுக்கிளி ஆகியோரின் தாயார் மீனாட்சி அம்மா பொதுச்சுடரை ஏற்றி வைத்தார். மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகளைத் தொடர்ந்து தமிழ் தேசத்தின் விடிவிற்காக தங்கள் இன்னுயிர்களை ஈந்த மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிப்பு நிகழ்வு நடைபெற்றுள்ளது.
வணக்கம் இடம்பெறுகின்ற நேரத்திலும் தீவுச்சுடர்களும் எங்கள் பிரகாசிக்கும்.
அந்த போரிலே படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களுக்காகவும் ஒரு நிமிட நேரம் அகவணக்கம் செலுத்துவோம். செலுத்துவோம்.
நவம்பர் 27 மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக துயிலுமில்ல காணிகளை நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் செயற்பாடுகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கோப்பாய் மற்றும் கொடிகாமம் எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்ல காணிகளை ஸ்ரீலங்கா படையினர் ஆக்கிரமித்துள்ள நிலையில் நவம்பர் 27 மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக குறித்த துயிலும் இல்லங்களுக்கு அருகிலுள்ள காணிகள் துப்பரவு செய்யப்பட்டு நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு அலங்கரிக்கும் செயற்பாடுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் 4ஆம் நாள் அஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு அருகிலுள்ள காணியில் மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகள் காட்சிப்படுத்தும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று மாலை 6 மணிக்கு மக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்ட நிலையில் பெருமளவிலான மக்கள் அதனை பார்வையிட்டு வருகின்றனர். அதேவேளை உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லம், வவுனியா ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் மாவீரர் தின ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வீரச்சாவை தழுவிக்கொண்ட மாவீர செல்வங்களுக்கு நினைவேந்தல் செய்வதற்காக இங்கு குழுமியிருக்கின்றோம். இந்த நினைவேந்தலின் சுடரினை குட்டி என்னும் மாவீரரின் சகோதரி ஏற்றி வைப்பார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் நாளை ஆரம்பமாகின்றது.
நாடளாவிய ரீதியில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை நாளை ஆரம்பிப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ள உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 20ஆம் நாள் வரை 2312 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு 3,32,183 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். அவர்களில் பாடசாலை ரீதியிலான விண்ணப்பதாரர்கள் 2,53,390 பேரும் 79,793 தனியார் விண்ணப்பதாரர்களும் உள்ளடங்குகின்றனர். உயர்தர பரீட்சையின் போது பரீட்சை மண்டப பொறுப்பதிகாரிகளுக்கு மாத்திரமே பரீட்சை நிலையங்களுக்குள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். மேலதிக பரீட்சை மண்டப பொறுப்பதிகாரிகளாக நியமிக்கப்பட்டுள்ளவர்களும் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்த முடியும் எனவும் பரீட்சை மண்டப உதவி பொறுப்பதிகாரிகள் அல்லது கண்காணிப்பாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஏற்கனவே கோரப்பட்டுள்ள வேட்பு மனுவுக்கு அமைவாகவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கு ஆணைக்குழுவுக்கு சட்ட அதிகாரம் காணப்படுகின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் திகதியை அடுத்த மாதமளவில் அறிவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதோடு ஏற்கனவே கோரப்பட்டுள்ள வேட்பு மனுக்கு அமைவாகவே வாக்கெடுப்பை நடத்துவதற்கு ஆணைக்குழுவுக்கு சட்ட அதிகாரம் காணப்படுகின்றது என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அங்கத்தவரான சட்டத்தரணி அமீர் பாயிஸ் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பில் கருத்துக்களை வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் ஏலவே கோரப்பட்டு கடந்த மார்ச் மாதம் 9ஆம் திகதி நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தது. எனினும் குறித்த காலத்தில் தேர்தலை நடத்துவதற்கான நிதி திறைசேரியில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கவில்லை. இதனால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாத நிலைமைகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஏற்பட்டிருந்தது. இதனை அடுத்து தேர்தல் நடத்தப்படாமைக்கு எதிராக பிரஜைகளால் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் திகதி தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்ப்புக்கு அமைவாக ஏற்கனவே வேட்பு மனுக்கள் கோரப்பட்டுள்ள நிலையில் அதன் தொடர்ச்சியாக தேர்தலை முன்னெடுப்பதற்கே ஆணைக்குழுவுக்கு சட்ட ரீதியான அதிகாரம் காணப்படுகின்றது. அத்துடன் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பினை அடுத்து நாம் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களின் போது 30 தொடக்கம் 35 நாட்களுக்கு இடைப்பட்ட காலம் தேர்தலை நடத்துவதற்கான ஒழுங்குகளை மேற்கொள்வதற்கு தேவை என்று குறிப்பிட்டுள்ளனர். தற்போது ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் எதிர்வரும் மாதமளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். பெரும்பாலும் எதிர்வரும் வருடத்தின் முதலிரு மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தப்படுவதற்கே வாய்ப்புகள் உள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது அளித்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துவதற்கு அனுர அரசாங்கம் முன்னுரிமை அளித்து செயற்பட வேண்டும் என எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது அளித்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளித்து செயற்பட வேண்டும் என எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. ஊடக சுதந்திரம், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம், தகவல் சுதந்திரம் ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் நோக்கில் பிரான்சின் பாரிஸ் நகரை தளமாக கொண்டு இயங்கும் எல்லைகளற்ற ஊடகவியலாளர் அமைப்பினால் ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதற்கு புதிய அரசாங்கம் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாவது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியானது கடந்த 14ஆம் திகதி நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் 3/2 பெரும்பான்மையை பெற்று வெற்றியீட்டியிருக்கின்றது. ஊடகவியலாளர்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் உரியவாறு தண்டனை வழங்கப்படாததும் ஊடக சுதந்திரத்தை அச்சுறுத்தும் வகையிலான ஒடுக்குமுறை சட்டங்களை கொண்டதுமான நாட்டில் முறையான நிலை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவாறான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டிய நிலையில் அரசாங்கம் இருக்கின்றது. அதற்கமைய இப்புதிய அரசாங்கமானது அவசியமான கட்டமைப்பு மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதுடன் தணிக்கைக்கு வழிகோலும் ஒடுக்குமுறை சட்டங்களை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தோடு குறிப்பாக தமிழ், முஸ்லிம் சிறுபான்மையின சமூகங்களைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் உள்ளடங்கலாக சகல ஊடகவியலாளர்களுக்குமான நியாயமான பாதுகாப்பு செயன்முறையை அறிமுகப்படுத்த வேண்டும். சுதந்திரமானதும் பாதுகாப்பானதுமான ஊடக இடைவெளியை உறுதிப்படுத்துவதாக தேர்தல் பிரச்சாரத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துவதற்கு தற்போதைய புதிய பாராளுமன்றத்தில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். இலங்கையின் அண்மைய கால வரலாற்றில் ஊடகவியலாளர்களுக்கு எதிராக தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியிருப்பதுடன் அவை ஊடகங்கள் கொண்டிருக்கும் மிக முக்கிய வகிபாகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன.
ஊடகவியலாளர்களுக்கு எதிரான குற்றங்கள் சார்ந்து தொடரும் தண்டனைகளில் இருந்து விடுபடும் போக்கு உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும். ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு அவசியமான ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதற்கு இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வாய்ப்பை புதிய அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதேவேளை ஊடகங்களின் சுதந்திரமான இயங்குகைக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய சட்டங்கள் மற்றும் சட்டமூலங்கள் நீக்கப்படுவதுடன் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் சிவில் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டம் என்பன ஊடகவியலாளர்களுக்கு எதிராக தவறான முறையில் பிரயோகிக்கப்படுவதை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் எனவும் அவ்வமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார்.
வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் உள்ள கையிருப்பு குறித்து அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ஃப்ரூவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலுள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் 2025 பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயற்பட்டால் IMF பரிந்துரைகளுக்கு இணங்குமா என பீட்டர் ஃப்ரூவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளித்த பீட்டர் ஃப்ரூவர், மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகியுள்ளது. அது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. எனினும் அரச வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பொதுமக்களிடையே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
நாட்டில் பொதுமக்களிடையே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை காய்ச்சல், சளி, தொண்டை வலி மற்றும் இருமல் ஆகியவை குறித்த காய்ச்சலுக்கான அறிகுறிகள் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிகுறிகள் 3 நாட்களுக்கு மேல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வைரஸ் காய்ச்சல் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய மக்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த வைரஸ்கள் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு எளிதில் பரவும் சிறிய கிருமிகளாகும். அவை உயிர் வாழ்வதற்காக மனிதர்களை தாக்கும் வாய்ப்பை தேடுகின்றது. இதன்போது காய்ச்சல், சளி, இருமல் போன்ற பல்வேறு அறிகுறிகள் மனித உடலில் தோன்றக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருமல், தும்மல், பொதுவாக நுளம்புகள் அல்லது உண்ணி போன்ற பூச்சி கடித்தல் மற்றும் அசுத்தமான உணவு அல்லது சுத்தமற்ற தண்ணீரை பருகுவதன் மூலம் இந்த வைரஸ்கள் பரவக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
புளியாப்பட்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
குளியாப்பிட்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். குளியாப்பிட்டி ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட குளியாப்பிட்டி ஹெட்டிபொல வீதியில் கம்புராபொல பாலத்திற்கு அருகில் புஷ்கம ஓயாவில் ஜீப் வண்டி வீழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குளியாப்பிட்டியவில் இருந்து ஹெட்டிபொல நோக்கிச் சென்ற ஜீப் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து இடம்பெற்ற இடம் வளைவுகள் நிறைந்த பகுதி எனவும் தற்போதைய விசாரணைகளின்படி வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி ஆற்றில் வீழ்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கிரேனின் உதவியுடன் ஆற்றில் வீழ்ந்த ஜீப் வண்டியை வெளியில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் வாகனத்தில் சிக்கிய இருவரும் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் 25 மற்றும் 27 அகவையுடைய குருநாகல் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவரும் சகோதரர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. சடலங்கள் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் குளியாப்பிட்டிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஓரேஷ்னிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை அதிகரிக்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அந்நாட்டு ராணுவத்திற்கு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
ஓரேஷ்னிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை அதிகரிக்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அந்நாட்டு இராணுவத்திற்கு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டு இராணுவ அதிகாரிகளுடன் இடம்பெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது குறித்த விடயத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில வாரங்களில் ரஷ்யா உக்ரைன் மோதல் தலைகீழாக மாறிவிட்ட நிலையில் கிட்டத்தட்ட உலகப் போரை தொடங்கும் அளவுக்கு தீவிரமானதாக மாறியுள்ளது. இந்த நிலையில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள் அனுமதி அளித்துள்ளது. இந்த ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்திய நிலையில் அதற்கு பதிலடியாக ரஷ்யா அதிநவீன கண்டம் விட்டு கண்டம் செல்லும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தற்போது ரஷ்ய ஜனாதிபதி ஹைப்பர்சோனிக் ஓரேஷனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையின் உற்பத்தியை அதிகரிக்க உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரஷ்யா எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் நிலைமை மற்றும் தன்மையை பொறுத்து இந்த சோதனைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். போர்க்காலங்களில் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் ஆலோசிக்கும் வகையில் சோதனை நடத்த உள்ளோம். நாம் இந்த ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், அதுவும் உடனடியாகவே அதிகரிக்க வேண்டும். நேற்று சோதனை செய்யப்பட்ட ஆயுதம் என்பது ரஷ்யாவின் பிராந்திய ஒற்றுமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு உத்தரவாதம் அளிப்பதாக இருக்கின்றது. இதுபோன்ற ஏவுகணை தொழில்நுட்பத்தை உலகில் வேறு எந்த நாடும் கொண்டிருக்கவில்லை. வரும் காலத்தில் அவர்கள் இதுபோன்ற ஏவுகணைகளை உருவாக்கலாம். அது 6 மாதங்களில் நடக்கலாம் அல்லது ஓராண்டில் நடக்கலாம். ஆனால் நம்மிடம் இப்போதே இருக்கின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்துள்ள நிலையில் அதற்கு பதிலடியாக ரஷ்யா இந்த ஓரேஷ்னிக் ஏவுகணைகளை பயன்படுத்த உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாகவே ஜோ பைடன் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் பதற்றத்தை அதிகரிக்க செய்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் மோதல்கள் குறையும் என எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மோதல்கள் அதிகரிக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாகவே ஜோ பைடன் போர் பதற்றத்தை இன்னும் அதிகரிக்க செய்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனால் நடத்தப்படும் தாக்குதல்கள் மிகவும் கடுமையாக இருப்பதாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ள இலங்கையர்கள் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்தோடு இந்த கடுமையான மோதல்களின் காரணமாக கடந்த சில நாட்களில் இலங்கையர்களின் குழு ஒன்றும் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கடும் குளிர் காரணமாக தற்போது பல இலங்கையர்கள் போர் முனையில் இருந்து அகற்றப்பட்டு சடலங்களை அகற்றுதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நவம்பர் 20ஆம் நாளன்று டொனெட்ஸ்க் மாகாணத்தில் பதுங்கு குழியில் இருந்து இறந்த உடல்களை அகற்றிக் கொண்டிருந்த ஓய்வு பெற்ற கடற்படை லெப்டினன்ட் கமாண்டர் ஒருவர் பதுங்கு குழியில் வெடிகுண்டு வெடித்ததில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இதேவேளை மற்றுமொரு இலங்கை இராணுவ வீரருக்கும் நவம்பர் 15ஆம் நாள் மொஸ்கோவின் புறநகர் பகுதியில் ரஷ்ய இராணுவ மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.